ஈரானை பார்த்த அமெரிக்காவுக்கு கிம் வைத்த ஆப்பு. ஐம்பது புதிய ஆயுதங்களுடன் வடகொரியா மிரட்டல். வணக்கம் நேர்களே. உலகம் முழுக்க இப்ப அமெரிக்கா ஈரான் போர் வெடிக்குமா, மூன்றாம் உலகப்போர் தொடங்கிடுமா என்று பதட்டத்துல இருக்கும்போது, அந்த நேரத்துல சத்தமே இல்லாம ஒரு பெரிய அரசியல் வெடிகுண்ட போட்டிருக்கார் கிம் ஜாங் உன். அமெரிக்கா மத்திய கிழக்குல கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறத பார்த்து உலக கவனத்தையே தன் பக்கம் திருப்புற மாதிரி ஒரு நகர்வு. வடகொரியாவுல நடக்க இருக்கிற முக்கிய அரசியல் மாநாட்டுக்கு முன்னாடி ஐம்பது அணு ஆயுதங்களை சுமக்கக்கூடிய ராக்கெட் லான்ச்சர்களை உலகத்துக்கே காட்டியிருக்கார் கிம் ஜாங் உன். இந்த அறுநூறு மில்லிமீட்டர் ராக்கெட் லான்ச்சர்கள் சாதாரணம்னு நினைச்சீங்களா? கிம் சொல்றார், இது ஒரு அற்புதமான ஆயுதம். இதை பயன்படுத்தினா கடவுளால கூட எதிரிகளை காப்பாற்ற முடியாது. இந்த ஆயுதத்துல தந்திரோபாய அணுகுண்டுகளை பொருத்த முடியும். மேலும் இதுல நவீன ஏஐ தொழில்நுட்பமும் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இதோட வீச்சு சுமார் நானூறு கிலோமீட்டர் என மதிப்பிடப்படுது. இந்த ஆயுதத்தின் முக்கிய குறி தென்கொரியா மற்றும் அமெரிக்க கூட்டுப்படைகள். சில ராக்கெட்டுகள் போதும், ஒரு முழு விமானப்படைத்தளம் அழிக்கப்படலாம் என ராணுவ வல்லுநர்கள் எச்சரிக்கிறார்கள். சியோல் நகரம் எல்லையிலிருந்து வெறும் ஐம்பது கிலோமீட்டர் தான். அதனால் இது ஒரு நேரடி பாதுகாப்பு சவால். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல டொனால்ட் ட்ரம்புடன் நடந்த பேச்சுவார்த்தை முறிந்த பிறகு வடகொரியா தென்கொரியா உறவு முற்றிலும் உறைந்து போயிருக்கிறது. மேலும் தென்கொரியாவை பிரதான எதிரி என கிம் அறிவித்திருக்கிறார். இன்னும் சில நாட்களில் தொழிலாளர் கட்சியின் ஒன்பதாவது மாநாடு தொடங்குகிறது. அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கான இராணுவம் மற்றும் அணு திட்டங்கள் அங்கே அறிவிக்கப்படும். அதே நேரத்தில் கிம் யோ ஜோங் தென்கொரியாவுக்கு கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். எல்லை தாண்டி ட்ரோன்கள் வந்ததாக குற்றச்சாட்டு. இன்னும் தொடர்ந்தால் பதிலடி கடுமையாக இருக்கும். ஒரு பக்கம் அமெரிக்கா ஈரான் பதட்டம், மற்றொரு பக்கம் வடகொரியாவின் அணு ஆற்றல் காட்சிப்படுத்தல். உலக அரசியலில் அடுத்த அடி என்ன? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.